கீரை பொடி செய்ய போகிறோம். அதுக்கு முருங்கைக்கீரை நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். க அதோட கருவேப்பிலையும் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த கீரையை வந்து லைட்டாக சூடு பண்ணிக்கலாம். பாருங்க எப்படி ஆகிடுச்சு. இதான் கரெக்டான பதம். இப்போ எடுத்துக்கலாம். எல்லா அளவும் இந்த கப்பு அளவு எடுத்துக்கலாம். இப்போ கடலப்பருப்பு கடலப்பருப்பை நல்லா செவக்க வறுத்துக்கலாம். அடுத்து உளுந்து வறுத்துக்கலாம். இப்போ நல்லா செவந்துருச்சு. இப்போ எடுத்துக்கலாம். அடுத்து கொள்ளு கொஞ்சம் போட்டுக்கோங்க. கொள்ளையும் நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. சீரகம் சின்ன சின்ன ஒரு ஸ்பூனு, மிளகு ஒரு ஸ்பூனு, இப்போ எள் ஒரு ரெண்டு ஸ்பூனு. இது நல்லா வெடிக்கிறவும் எடுத்துடலாம். சும்மா கொஞ்சமாக புளி இதையும் வறுத்துக்கலாம். பெருங்காயம் கொஞ்சம், காரத்துக்கேற்ற மிளகா, நாலு பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். பொரிச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஆறட்டும். மிளகாலாம் ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். ஒரு ரெண்டு ஓட்டு ஓட்டிக்கலாம். இந்த மாதிரி அரைச்சிட்டு இப்போ வந்து முருங்கை இலையை போட்டு எடுத்துக்கலாம். போட்டு அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க.
இதே மாதிரி உங்கள் வீட்டில் முருங்கைக்கீரை பொடி செய்து பாருங்கள். சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே இந்த பொடி வச்சு சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay friends, thank you.